சரி ஓகே சிக்ஸ்டீன் ரவுண்ட்ஸ் என்ன ஸ்டார்ட் பண்ணி போப்போம் என்னங்க விளையாடுறீங்களா சிக்ஸ்டீன் ரவுண்ட்ஸில் என்னால் முடியாது ஏ சரி நைட் ஹோட்டல்லாம் போகலான்னு நினச்சேன் அங்கே சிக்கன் பிரியாணியும் மட்டன் விருளும் செம்மையாக போடுவாங்க நிஜமாவா அவ்வளோவா பதினாறு ரவுண்ட் தானே அசால்ட்டா நடப்ப பாக்குறீங்களா

பாப்பா ஏய் என்னடா நைட் டைம்ல இப்படி கத்திட்டு இருக்க என்னடா ஜானு காணோம் ஜானு காணமா டேய் எங்கடா போயிருப்பா ஏய் யோர்த்தி எங்க போயிருப்பரா தான் எங்கனா இருப்பா போய் தேடு போ நீ மேல போ எங்க போயிருப்பா அம்மாடி மருமகளே மருமகளே அம்மாடி

என்னடா இன்னைக்கு ஸ்பெஷலா தான் சமைச்சியா ஆமா பலகாரம் செஞ்சேன் ஃபிரிட்ஜில் ஏதாவது அந்த மாதிரி ஆமாடா நான் தான்டா வாங்கி அடிக்க வச்சுக்கிறேன் இங்க என்னம்மா பண்ற உன்னை இங்கெல்லாம் தேடணும் தெரியுமா இங்கே என்ன பண்ணுற மாட்டணும் லைட்டாக பசிச்சுதா அதான் இங்கே ஏதாச்சும் இருக்கான்னு சாப்பிட வந்தேன் டைம் நான் தெரியுமா

அவளே ஏதோ சொல்லிட்டு போறா உனக்குலாம் மூளை இருக்கா நீ சுட்டியா சீட்டு என் கிட்டேயே சொல்லலை எனக்கு எப்படி தெரியும் சரி மிச்சம் தெரிய நேருதான்னு பார்ப்போம் ஹை முறுக்கு ஆஹ் என்னாச்சு மையம் உதைக்கிறானா ஏம்பிலன்ஸ் கூப்பிடுவா வயிறு வலிக்குதா ஜானு இல்ல வயிறு பசிக்குது போ உள்ள போய் ஏதா சாப்பிட இருந்தா கொண்டு வா போ அப்பா போய் ஏத்திட்டு வா பசிக்கும்ல